Nijam TV, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்துகிற பாதைகளை நினைத்து பார்த்தால் அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. காலை தொடங்கி மாலை இல்லம் திரும்புகிற வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்குகிறது. அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிற எங்கள் ஆண்டவர், இந்த காலை பொழுதினுடைய பாதபடியிலே ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறோம். தொலைக்காட்சி நிலையத்துல நாங்களும் தங்கள் தங்கள் வீடுகள் எங்கள் பிள்ளைகளுமா இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிற அந்த ஜெப வேளையை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேன்னு ஜெபிக்கிறோம். குறைவுகளாய் தெரிகிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கண்டேன் என் கண் குளிர கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. கண்டேன் என் கண் குளிர கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
கூளிர கண்டேன் என்
கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையில் ஏந்தி கண்டேன் என் கண் குளிர.
கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையில் ஏந்தி கண்டேன் என் கண் கூளிர கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
பெத்தலேம் சத்திர முன்னணையில், பெத்தலேம் சத்திர முன்னணையில், உற்றோரு உயிர் தரும் உண்மையாம் என் இரட்சகனை கண்டேன் என் கண் குளிர.
பெத்தலேம் சத்திர முன்னணையில், பெத்தலேம் சத்திரம் முன்னணையில், உற்றோரு உயிர் தரும் உண்மையாம் என் இரட்சகனை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
தேவாதி தேவனை தேவசேனை, தேவாதி தேவனை தேவசேனை, ஓயாது ஸ்தோத்தரிக்கும் ஒப்பு நிகரற்றவனை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. பார்வேந்தர் தேடி வரும் பக்தர் பரனை, பார்வேந்தர் தேடி வரும் பக்தர் பரனை, ஆவேந்தர் அடிகொள்ளும் அன்பனை என் இன்பனை நான் கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. முத்தோளில் கத்தாவ முன்னவனை, முத்தோளில் கத்தாவ முன்னவனை, சித்தரை மீட்கயமை நத்தி வந்த மன்னவனை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. மண்ணோர் இருள் போக்கும் மாமணியே, மண்ணோர் இருள் போக்கும் மாமணியே, விண்ணோரும் வேண்டி நிற்கும் விண்மணியை கண்மணியை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. அன்னினோர் கண்புருவமாரணனை, அன்னினோர் கண்புருவமாரணனை, கண்டோர்கள் கலிதிர்க்கும் காரணனை பூரணனை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. அன்னையாம் கன்னியம் ஐயனுடன், அன்னையம் கன்னியும் ஐயனுடன், முன்னறியாற்பசுவின் புல்லணையில் உன்னழகை கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையில் ஏந்தி கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி.
கொஞ்சம் ஆண்டவரை அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல, இந்த புதிய வாரத்தில், இந்த காலையில், இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் நம்மத்திலே வந்து வாசம் பண்ணும்படியாய் இப்போ நம்ம துதி ஸ்தோத்திரங்களை செலுத்த போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்லி, அவருடைய நாமங்கள் மகத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உன்னதரே உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம். ஓ யோசனையில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற நல்ல ராஜாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் வாக்கு மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். வானாதி வானங்களும் கொள்ளாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வார்த்தையினால் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலில் ஜெய பல மாணவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் மாணவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கனத்துக்கும் துதிக்கும் பாத்திரரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உளையான சேற்றில வாழ்ந்த எங்களை தூக்கி எடுத்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி ஐயா. பலவீனப்பட்ட போது பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குறீங்களே, நன்றி அப்பா. ஒன்றுமில்லாத நேரத்துல எங்க கூட இருந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையா இருந்தீங்களே, நன்றி அப்பா, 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 நன்றி.
அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தாழ்வில் எங்களை நினைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் பிரயாணத்திலெல்லாம் கூட இருந்து விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்தின ஆண்டவரே, உம்மை வேதனைப்படுத்தின எங்களுடைய செயல்கள், எங்களுடைய பேச்சுகள், எங்களுடைய நடை உடை பாவனைகள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் நடந்தவைகள், செய்தவைகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் இந்த காலை பொழுது எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். கழுவுங்கப்பா, உம்முடைய திரு ரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியானவர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தும்படியாய் கெஞ்சுகிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் கர்த்தருடைய மகிமை கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் இறங்கட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. தூய ஆவியானவரே, அசைவாடுகிற ஆவியானவரே, பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுவீராக, எங்கள் மேல் வந்து அசைவாடுவீராக. உம்முடைய மகிமையினால மூடிக்கொள்ளுங்கப்பா. ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகள் வீடுகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு கற்று தருவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஏசாயா 9வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1-8 வசனங்கள் மட்டும். ஏசாயா 9வது அதிகாரம் 1-8 வசனங்கள்.
ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலுமுள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்ளுகையில் களிகூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழுகிறார்கள்.
மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர்.
அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்னிக்கு இரையாக சுட்டரிக்கப்படும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும்.
ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று. யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காரியத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை வாசிக்க கேட்டோம். இது சுமார் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, இயேசு கிறிஸ்துவானவர் பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாய் எழுதப்பட்ட வார்த்தைகள், தீர்க்க தரிசனமாய் எழுதப்பட்ட வார்த்தைகள். இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. பிரஜாதிகளுடைய கலிலேயா அந்த நாட்கள் இதை அப்படி இந்த ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிற அநேக தீர்க்க தரிசன வசனங்களை மத்தேயு சுவிசேஷகன் அழகா அப்படி அடிக்கோடிட்டு இங்க காட்டுவார். ஆமா, தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படிக்கு, தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படிக்கு அப்படி அழகா கோட் பண்ணி எழுதுவார். யாருன்னா மத்தேயு சுவிசேஷகன். அதுல இந்த 9வது அதிகாரத்துல கலிலேயாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கலிலேயா தேசத்துல போய் நடக்கும் பொழுதுதான் சில காரியங்களை அங்கே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி. இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே மத்தேயு சுவிசேஷம் அழகா எழுதியிருப்பார்.
சரி, இன்னைக்கு நம்ம தியானத்துக்கு நம்ம எதை எடுக்க போறோம்னா ரெண்டாவது வசனத்தை நம்ம எடுக்க போறோம். அதுல என்ன இருக்கு? இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் நடக்கிற ஜனங்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை நம்ம அப்படியே பார்க்கணும்னா மத்தேயு சுவிசேஷத்துக்கு வந்துடலாம். மத்தேயு சுவிசேஷத்துல 4வது அதிகாரத்துல 15வது வசனத்துல இதே வசனம் அப்படியே இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரத்துல 15 பாருங்க. இருளில் இருக்கும் ஜனங்கள், அங்க இருளில் நடக்கிற ஜனங்கள், இங்க இருளில் இருக்கிற ஜனங்கள் அப்படி பெரிய வெளிச்சத்தை கண்டாங்க. இங்க மத்தேயு சுவிசேஷத்துல மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தன்னு இருக்கு. அங்க மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது அப்படின்னு இருக்கு. ஆக மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இருள் அப்பிக்கொண்ட சூழ்நிலை. இது எப்ப எப்படி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில உள்ள காலத்தை இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருண்ட காலம் சுமார் 400-425 வருஷங்கள். ஆமா, பிரத்யட்சமான வாக்கு தத்தங்களும் கிடையாது, ஆண்டவர் யாருடையும் பேசவும் இல்லை, தீர்க்க தரிசனமும் கிடையாது, தூதர் தரிசனமும் கிடையாது, ஒண்ணும் இல்லாம இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா ஜனங்கள் ஆண்டவர் விட்டு ரொம்ப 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 தூரமாய் விலகி போயிட்டாங்க. சின்ன தீர்க்கதரிசிகளின் வரிசையில பாத்தீங்கன்னா கடைசியா மல்கியா வர்றார். மல்கியாவுக்கு அப்புறமா ஒரு தீர்க்க தரிசனமே இல்லாதிருந்த சூழ்நிலைகள், ஜனங்கள் ஆண்டவரை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. குறிப்பாக பல அரசாட்சிகள் வந்ததாக சரித்திர வல்லுநர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. பல ராஜ்யங்கள். என்ன ராஜ்யங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல கிறிஸ்துவுக்கு முன்னாடி 397ல இருந்து ஒரு வருஷ சில வருஷம் வரைக்கும் பெர்சியா ராஜாக்கள் ஆளுகிறார்கள். பெர்சியா ராஜாக்கள் ஆட்சி பண்றாங்க. யார? யூதர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகிறாங்க. இதுக்கப்புறமா 334 வரைக்கும், 397ல இருந்து 344 வரைக்கும், 336 வரைக்கும். அதுக்கப்புறம் 336ல இருந்து 323 வரைக்கும் கிரேக்கர்கள் ஆளுகிறார்கள் இவர்களை. ஆக இவங்க ஒரு தனி அரசாட்சி ஆளக்கூடிய ஜனங்கள் ஆண்டவரை விட்டுட்டு தூரம் போனதுனால பாருங்க என்ன ஆகுது. பெர்சிய ராஜாக்கள் ஆள்றாங்க, கிரேக்கர் ஆள்றாங்க, அதுக்கப்புறம் எகிப்திற்கு அடிமையாயிருக்கிறாங்க. இப்படி ஒரு 6 அரசாட்சிகள் ஆளுகிறது. எகிப்தியருக்கு அப்புறம் சீரியர்கள், சீரியர்களுக்கு அப்புறமா மக்கபேயர்கள் சொல்றாங்க. மக்கபேயர்கள்னா யாரு அப்படின்னா, இவங்க யூதர்கள்ல ரபிமார் என்று அழைக்கப்படுகிற அவங்களே தனியா ஒரு அது என்ன சொல்றது, இன்னைக்கு இராணுவ ஆட்சின்னு சொல்றாங்கல்ல, அதே போல அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து மக்கபேயர் ஆட்சி. அப்படி இதுக்கப்புறமாட்டு ரோமர்களுடைய ஆட்சி. இந்த ரோமர்களுடைய ஆட்சியின் காலத்துல தான் இயேசுவானவர் பிறக்கிறார், நமக்கு தெரியும் சரியா? அது எப்ப நடக்குதுன்னா கிறிஸ்துவுக்கு முன்னாடி 63ல இருந்து ரோமர்களுடைய பிடிகள்ல வந்துடுறாங்க. ரோமர்களுடைய காலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்டுக்கதைகளுக்கு பஞ்சம் இல்லை, யூகங்களுக்கு பஞ்சம் இல்லை. கட்டுக்கதைகள், யூகங்கள், இன்னும் மாதிரி அந்நிய வழிபாடு, இஷ்டத்துக்கு எதையாவது வழிபடுறது, சரிதானா? பிறகு நம்ம இப்போ நம்ம நடக்குதுல்ல, நான் காட்டுகளை நம்ம வீடுகளை நடக்கிற மாதிரி தேவையில்லாத காரியங்கள், சும்மா எலுமிச்சம்பழம் காரியத்துக்கு சூடம், அதாவது என்ன சொல்றது, கற்பூரம் காரியங்களுக்கு, இதே மாதிரி சில அந்நிய ஆராதனைகளுக்கு பஞ்சமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க ஜனங்கள், ஆண்டவரையே மறந்துட்டாங்க. அதனால தான் ஆண்டவரும் இவர்கள் கூட யாரு கூடயும் பேசல. இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் சகரியா, அழகான சகரியா யாரு? ஆமா, நம்ம எலிசபெத் அம்மாவுடைய கணவர், ஆசாரிய பணிவிடை செய்யும் போது தூதன் வந்து பிரத்யட்சமா அதுக்கப்புறம் தான் பேசுகிறார். சரியா? ஆக இருண்ட காலங்கள். அப்ப இந்த இருண்ட காலங்கள்ல எப்படிப்பட்ட இருண்ட காலங்கள்? பைபிள்ல பார்த்தா ஜனங்களுடைய வாழ்க்கையில குணமாகும்படிக்கு ஒரு பிரத்யட்சமான ஒரு மருத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்படி வேதத்தின் அடிப்படை நிறைய விஷயங்கள்ல யோபுல இந்த இருளை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கு யோபு புஸ்தகத்துல. ஆமா, அவர்கள் சொல்வார், மரண இருள் என்னை அப்பிக்கொண்டது, பலவீனத்தினாலே மரண இருள் அப்பிக்கொண்டது. ஜனங்களுடைய வாழ்க்கையில மரண இருள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது, ஜீவனுக்கு ஏதுவான நன்மைகளே இல்லை அப்படி சொல்ல முடியும். ஆக இதே யோபு சொல்லுகிறது போல மரண இருள் என்னை சூழ்ந்து கொண்டது. ஆமா, யோபுவின் புஸ்தகத்துல 3வது அதிகாரத்துல அதை வாசிக்க முடியும், மரண இருள். இன்னும் ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா, ஆமா, அதே யோபுவில 17வது அதிகாரத்துல 7வது வசனத்துல பாத்தீங்கன்னா, கண்களில் இருள். குறிப்பாக ஏலிய பாருங்க. ஏலி ஒரு நல்ல ஒரு பிரதான ஆசாரியர், நல்ல ஸ்தூலித்த ஒரு மனுஷன். அவன் வயசு முதிர்ந்து போன நிலைமையில வாசல்ல ஒரு ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறான். அவன் பிள்ளைங்கள்லாம் உடன்படிக்கையெல்லாம் கொண்டுகிட்டு போயிட்டு யுத்தத்துக்கு போயிருக்காங்க. நல்ல செய்தி வருமானு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் ஓடியே வரான், ஆனாலும் பார்க்க கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருள் அடைந்திருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருள் என்பது மரண இருள் ஒரு பக்கம், நம்ம எந்த ஒரு நன்மைகளையுமே பார்க்க முடியாத ஒரு இருள் ஜனங்களுடைய வாழ்க்கையில அப்பிக்கொண்டு இருந்தது. எந்த ஒரு நன்மையுமே பார்க்க முடியாத ஒரு இருள். இன்னும் புலம்பல்ல பார்த்தோம்னா என் வழியை அவர் இருளாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். வழியை இருளாக்கினார். அப்போ நம்ம நடக்கிற வழிகளும் இருள்.
நீண்டுக்கிற வழி இருள். ஆக இருள் என்பது மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்கிற வழியில இருள், கையின் பிரயாசத்துல இருள், மரண இருள். ஏன் இருக்கிறோம், செத்து போனா நலமா இருக்குமே அப்படி சொல்லக்கூடிய நிலைமையில இருந்த ஜனங்கள். ஆனால் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்ததுனால என்ன நடந்துச்சுது அப்படின்னா, தீர்க்கதரிசி சொன்னது போல மத்தேயு சுவிசேஷகர் 4வது அதிகாரத்துல 15வது வருஷத்துல இருக்கிறது போல, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பெரிய வெளிச்சம். என்ன வெளிச்சம்? சங்கீதக்காரன் அழகா சொல்லுவார், அவர் என்னுடைய இருளை வெளிச்சமாக்கினார், இருளை வெளிச்சமாக்கினார் அப்படின்னு சொல்லுவார். இன்னும் 23வது சங்கீதத்துல சொல்லும் போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். பாருங்க, நடக்கிற பாதை முதற்கொண்டு இருளா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு விசுவாசம் வந்துருச்சு. என்ன? கர்த்தர் தாமே வெளிச்சமா இந்த பூமிக்கு இறங்கிட்டார். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் உதித்தது. இந்த வார்த்தையின்படியாய் வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா இயேசுவானவர் பிறப்பதற்கு சுமார் 500 வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை எல்லாம் அப்படியே நிறைவேறுகிறது. ஜனங்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசம். 38 வருஷமாய் படுத்து கிடக்கிற மனுஷனை தேடி போய் சுகத்தை கொடுக்கிறார். 18 வருஷமா சபைக்கு போய்கிட்டு இருந்த அம்மாவை போய் தொட்டு சுகப்படுத்துகிறார். 12 வருஷமாய் பெரும்பாடா இருந்த அம்மா பின்னாடி போய் தொட்டு சுகத்தை வாங்குறாங்க. கண்ணு தெரியாத மனுஷர்கள் கண்ணை பார்வை அடைகிறார்கள். குஷ்டரோகியா இருக்கிறவனை கர்த்தர் தொட்டு சுகமாக வியாதி என்கிற இருள் விலகுகிறது. நடக்க முடியாதிருந்த பாதைகள் செவ்வைப்படுத்தப்படுகிறது. அது மாத்திரமா, எப்ப சாவோன்னு சொல்லக்கூடிய காரியங்களை இருந்தவங்களுக்கெல்லாம் கர்த்தர் வாழ்க்கையில ஒரு புதிய வெளிச்சத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த பண்டிகை காலங்களுக்குள்ள வந்திருக்கிறோம் நாம, கிறிஸ்துமஸ் காலங்கள் இல்லையா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல நிச்சயமா நாமும் விசுவாசிக்கணும், இது எனக்கு ஒரு வெளிச்சத்தின் நாட்கள். ஒருவேளை இன்றைக்கு இந்த காலை நேரத்துல எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்ல முடியும், நீங்க உங்க பணிகளுக்கு இப்ப நீங்க புறப்பட போறீங்க இல்லையா? போறீங்க. நீங்க நினைக்க வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த இயேசு ஏன் ஐயா இந்த பூமியில பிறந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தீங்கன்னா, இருளை மாற்றும்படி இந்த பூமியில பிறந்தார். ஏன் அவர் தெய்வம் அப்படின்னு சொன்னா மனுஷனுடைய பாவத்தை இருளை அவர் மாத்தி இருக்கலாமே, முதல்லயே மாத்தி இருக்கலாமே அப்படி ஒரு கேள்வி கேட்பீங்கன்னா அதற்கு நிறைய விளக்கங்கள் சொல்ல முடியும். தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறணும். அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறலாம், அது இதுவரைக்கும் நிறைவேறாமே இருந்திருக்கும். பாவம் பாவமாவே தொடர்ந்திருக்கிறோம், ஆண்டவர் ஆண்டவராக இருந்து ஆக நடந்துகிட்டு இருந்திருக்கும். ஆகவே தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறணும்.
ஏசாயா சொன்ன தீர்க்க தரிசனம் இங்க இயேசு கிறிஸ்துவால நிறைவேறி இருக்குல்ல, இதை போல நிறைவேற்றுகிறதற்கு வந்திருக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நீங்களும் இந்த இயேசு எனக்காகவே பிறந்தார், என் வாழ்க்கையில இருக்கிற இருளை அகற்ற பிறந்தார், மரண இருளில இருக்கிற எனக்கு ஒரு வெளிச்சம் உதித்திருக்கிறது அங்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு கூட இந்த நாட்களை தொடர்ந்து கழித்து பாருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய கருணை செய்வார். சந்தோஷம் உண்டாயிருக்கும், மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல புதிய நாள் காலை பொழுது காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரை பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபித்து அந்தந்த நாட்களின் காரியங்களை துவங்குவதற்கு கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இப்பொழுது கூட ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இருளாயிருக்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு வெளிச்சம் உதிக்கும்படியாய் என் ஆண்டவர் நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, எவை எவை இருளாயிருக்கிறதோ அதுல ஒரு வெளிச்சம் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை பொழுதுல ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆரோக்கியம் என்கிற வெளிச்சம் உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே சுகம் என்கிற வெளிச்சம் உண்டாகட்டும். வேதனை நீங்கி சுகவாழ்வு என்கிற வெளிச்சம் இப்பொழுது உண்டாகட்டும் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. பாவ பழக்க வழக்கத்துல மூழ்கி இருக்கிற பிள்ளைகளை, அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். விடுவித்தருளுங்க, விடுவித்தருளுங்க தகப்பனே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து ஞாபகத்தையும் கொடுத்து படிப்பில் கவனம் செலுத்தி சிறந்த மதிப்பெண்கள் எடுக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துல காணப்படுகிற ஆண்டவரே திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தடைகள் கற்ப தடைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. தகப்பனே, குடும்பங்களில சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும் அப்பா. வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்தருளுவீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே, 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 பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு முன்னேற்றம் உண்டாகட்டும். ஒரு விருத்தி அடைய கிருபை செய்வீராக. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதத்தை அதிசயத்தை நீர் காண செய்யுங்க. தரித்திரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு பொருளாதார நிறைவு பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே.
வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. கட்டுமானத்திற்கு தேவையான எல்லா காரியத்தையும் தேவனாகிய கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணுவீராக. நன்மை கிருபை தொடரட்டும் ஐயா. என்னென்ன மாற்றங்களை பிள்ளைகள் எதிர்பார்க்கிறோம் அத்தனையும் தந்து வழி நடத்துங்கப்பா. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுங்க ஆண்டவரே. இந்த நாளில் பிள்ளைகள் எங்கெங்க போறாங்களோ கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். இப்படி சமூகம் முன் செல்லட்டும். எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க கிருபை செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலை மேனி எழுந்து கடவுளை துதி என்கிறார் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுள்.